கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. கடந்த மாதம் முழுவதுமாக எங்களை கண்ணின் கருமணி போல பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் எங்களை உம்முடைய கிருபையினாலே தாங்கினதுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. எத்தனையோ வியாதி வாதை அகால மரணங்கள் வந்தபோதும் தேவன் உம்முடைய அனாதி தீர்மானத்தின் பிரகாரமாக எங்களை பாதுகாத்து வழி நடத்தினதுக்காக கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே ஸ்தோத்திரம் ஐயா. கடந்த பத்து மாதங்கள் முழுவதுமாக நீர் எங்களை பாதுகாத்த தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. இந்த பதினொன்னாவது மாதத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த பதினொன்னாவது மாதத்திலே அப்பா ஸ்தோத்திரம், அதிகாலையிலே எழுந்து ஜெபிக்கவும் வேதத்தை வாசிக்கவும் தேவனோடு பேசவும் அப்பா ஸ்தோத்திரம், இடைவிடாமல் ஜெபிக்கவும் அப்பா ஸ்தோத்திரம், உதடுகளின் கனியாகி ஸ்தோத்திர பலியை செலுத்தவும் என் தேவன் தாமே நீர் கிருபை செய்வீராக. இயேசுவே கிருபை செய்வீராக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு மாதத்துக்குரிய தேவைகளை சந்தித்த தேவன் இந்த மாதத்துக்குரிய தேவைகளை சந்திப்பீராக. பொருளாதார தேவைகள், பண தேவைகள், குடும்பத்தினுடைய தேவைகள், எல்லா தேவைகளையும் என் தேவன் சந்தித்து அப்பா ஆவிக்குரிய வாழ்வுக்குரிய தேவைகளை என் தேவன் சந்திப்பீராக. இயேசுவே ஸ்தோத்திரம். ஆவியிலே அனலாயிருங்கள் என்று சொன்ன அன்பு தெய்வமே, அப்படியாக ஆவியிலே நாங்கள் அனலாயிருந்து அநேகரை உம்முடைய அண்டையிலே நடத்த தேவன் தாமே இந்த மாதத்தை அப்பா ஸ்தோத்திரம் ஒரு பண்டிகையின் மாதமாக நீர் எங்களுக்கு மாற்றி தருவீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம். என் தேவனுக்கென்று நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்து அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, அநேகருக்கு என் தேவனுடைய சுவிசேஷத்தை எடுத்து சொல்லி ஒரு கூட்டத்தை என் தேவனிடத்திலே வழி நடத்த அப்பா இந்த பதினொன்னாவது மாதம் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ஒரு கிருபையின் மாதமாக ஒரு விழாவின் மாதமாக இருக்க என் தேவன் நீர் கிருபை செய்வீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. பிள்ளை இல்லாத அப்பா தம்பதிகளுக்கு அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே ஏற்ற வேளையிலே அப்பா ஸ்தோத்திரம் பிள்ளை பாக்கியத்தை தருவீராக. வீடு வாசல் இல்லாதவர்களுக்கு தேவன் அப்பா இந்த மாதத்திலே வீடு வாசல் தர தேவன் நீர் கிருபை செய்வீராக. வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருவீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. தேவைகள் சந்திக்கப்படுகிற மாதமாக இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக, இயேசுவே தேவனுக்கு பயப்படுகிற மாதமாக, அப்பா வேதத்தை வாசிக்கிற மாதமாக, அப்பா தியானிக்கிற மாதமாக, அதிகாலையிலே என் தேவனை தேடுகிற மாதமாக நீர் அபிஷேகம் பண்ணுவீராக, அபிஷேகம் பண்ணுவீராக. மாமிசமோ பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொன்ன தெய்வமே, அப்படியாக நாங்கள் ஆவியிலே எப்பொழுதும் உற்சாகமாய் இருக்க என் தேவன் தாமே நீர் கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனை. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல நாணத்தையும் நல்ல புத்தியும் நல்ல அறிவையும் கொடுத்து அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனை உம்முடைய வழியிலே நடக்க தேவன் நீர் கிருபை செய்வீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்படியாக நைஜீரியா தேசத்துக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. அதிகமாக கொல்லப்படுகிற கிறிஸ்தவர்கள் கொல்லப்படுகிற தேசமாய் இருக்கிறபடியினாலே அப்பா நைஜீரியாவை என் தேவன் தாமே நீர் நினைவு கூறும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. வருகிற இந்தியாவிலே இருக்கிற பீகாரிலே வருகிற நாட்களிலே அப்பா இரண்டு கட்டமாக நடைபெறுகிற தேர்தலிலே என் தேவனுடைய கிருபை காணப்படட்டும். என் தேவன் எதை செய்ய நினைத்தாரோ அது நிறைவேற தேவன் கிருபை செய்யுங்கப்பா. தேர்தல் ஒழுங்கும் கிரமமாய் நடைபெறவும் அப்பா ஸ்தோத்திரம், நீதி நேர்மையாய் நடைபெறவும் என் தேவன் தாமே நீர் கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. விசேஷமாக தமிழ்நாட்டை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தமிழ்நாட்டின் மீது உம்முடைய கிருபை சூழ்ந்து கொண்டதற்காக நன்றி அப்பா. இன்னுமாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் உம்முடைய சட்டைகளின் கீழே நீர் மறைத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இன்னுமாக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆலயம் இல்லாத கிராமங்களிலே ஆலயம் எழும்ப தேவன் நீர் கிருபை செய்வீராக அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. சிறுவர்கள் வேதாகம பள்ளியை என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா. தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறவர்களை என் தேவன் இந்த மாதத்திலே நீர் கனப்படுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாய் இருக்கிறேன் என்று சொன்னவரே உம்முடைய வழியிலே நடந்து அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய வழியிலே நடக்க அப்பா ஸ்தோத்திரம் கிருபை செய்யுங்கப்பா. சத்தியத்தை கொண்டு நித்தியத்தை அடைய என் தேவன் நீர் கிருபை செய்வீராக. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. கடன் பிரச்சனையிலே சிக்கி தவிக்கிற அநேக குடும்பங்களை காண்கிறோம் ஐயா. தேவன் தாமே ஒரு விடுதலையின் மாதமாக இந்த மாதத்திலே எல்லா கடன்களையும் கட்டி முடிக்க என் தேவன் நீர் கிருபை செய்யும்படிக்காக செபிக்கிறோம் ஐயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த மாதத்திலே அப்பா ஸ்தோத்திரம் உம்மை நம்பி வருகிற பிள்ளைகளை நீர் இடம் கொள்ளாமல் போகும் மட்டுமாக நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி நசரேனாகிய இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.